அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பருவமடைந்த பெண்களுக்கு பாவாடை தாவணியை நம் முன்னோர்கள் அணிய சொன்ன ரகசியம் தெரியுமா? அதை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவாடை தாவணி அணிந்த பெண்களுக்கு இன்று நவ நாகரீக உடைகள் எத்தனை எத்தனை, கூடவே அத்தனை அத்தனை நோய்களும். அன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் பூப்படைந்ததில் இருந்து பாவாடை தாவணி கட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பின்னர் சில வருடங்கள் கழித்து சேலை கட்டினார்கள். பருவமடைந்ததில் இருந்து கர்ப்பப்பை உள்ள இடத்திலும் தொப்பிலை சுற்றிலும் காற்றோட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே பாவாடை தாவணி மற்றும் சேலை அணியும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். அப்போதுதான் அங்கு அதிக உஷ்ணம் ஏற்படாமல் இருந்து கர்ப்பப்பையை காக்கும் என்பதற்காகத்தான். ஆனால் இப்போதோ அந்த இடத்தை காற்றோட்டம் படாமல் ஜீன்ஸு, டிஷர்ட்டு, சுடிதாரு என்று அணிந்து கொள்வதால் கர்ப்பப்பை உஷ்ணம் அடைந்து அந்த உஷ்ணம் வெளியேற வழியின்றி உடலே கர்ப்பப்பையை காக்க நீர்க்கட்டியை கர்ப்பப்பைக்குள் ஏற்படுத்தி உஷ்ணத்தை குறைக்க முயற்சி செய்கின்றது. கம்ப்யூட்டர் மொழியை கற்றுக்கொண்டவருக்கு உடல் மொழியை கற்றுக்கொள்ள நேரம் இருப்பது இல்லை. ஆதி காலத்தில் பெண்கள் வீட்டினை சாணமிட்டு மொழுகுவார்கள். அது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. வயிற்றினை அழுத்தி மண்டியிட்டு வேலை செய்யும் போது நரம்புகளும் இடுப்பு எலும்புகளும் வலுப்படும். இன்றோ அனைவரும் உட்கார்ந்து மற்றும் நின்று கொண்டு செய்யும் வேலை, ஐடி சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் என்று மணிக்கணக்காக உட்கார்ந்து வேலை செய்யும் பணிகளிலேயே ஈடுபடுகின்றனர். இதனால் இரத்த ஓட்டம் தடைபடுகின்றது. ஆகையால் ஹார்மோன்களும் சரிவர இயங்குவது இல்லை. இரவில் கண் விழித்து பல வேலை செய்து பகலில் தூங்குவதினால் உடல் வெப்பம் மிகும். இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களின் வயிற்று பகுதிகளே. நீங்கள் நாகரீகம் வளர்ச்சி என்று எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் போதும் ஆரோக்கியம் என்ற விஷயத்தில் 10 அடி பின்னோக்கி செல்கிறீர்கள் என்பதை தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்ற எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்கள் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சுட்டி காட்டுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.